வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் பதினொன்னாம் தேதி. இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரை, குளிகை காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, யமகண்ட காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தஞ்சுக்கு. இன்றைய திதி அதிகாலை மூணு இருபத்தி ஐந்து வரை திருதியை, பின் சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் மாலை நாலு ஐம்பத்தி ரெண்டு வரை திருவோணம் நட்சத்திரம், பின் அவிட்டம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நாலு வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு கற்றல் திறனில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அணுகுமுறையில் சில மாற்றங்கள் உண்டாகும். வியாபார இடமாற்றம் குறித்து எண்ணம் அதிகரிக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இன்றைய நாள் நலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பயணம் சார்ந்த செயல்களில் விரயம் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கும். உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் பாராட்டுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பேச்சுகளில் சற்று கவனம் வேண்டும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. பணிபுரியும் இடத்தில் சிறு சிறு விமர்சனங்கள் தோன்றி மறையும். சூழ்நிலை அறிந்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மறதியால் செயல்களில் தாமதம் உண்டாகும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட வருத்தம் நீங்கும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் சில தெளிவுகள் கிடைக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தாரின் ஆதரவுகள் கிடைக்கும். இன்றைய நாள் பரிசு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு தடையாக இருந்தவர்களின் இன்னல்கள் நீங்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத உதவி மூலம் மாற்றம் உண்டாகும். திடீர் தனவரவுகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். இன்றைய நாள் செலவுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். திருத்தல பயணங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உறவினர்களின் வருகை உண்டாகும். கடனை அடைப்பதற்கான சிந்தனைகள் உண்டாகும். வியாபாரத்தில் சில சலுகைகள் மூலம் லாபம் உண்டாகும். எதிர்பாராத சில பணிகள் தாமதமாக இருக்கும். இன்றைய நாள் ஆர்வம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மறைமுக போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்துடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். தனித்தன்மையை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சிக்கலான பணிகளையும் சாமர்த்தியமாக முடிப்பீர்கள். மனதளவில் புதிய நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில செய்திகளால் மாற்றம் உண்டாகும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. இன்றைய நாள் முயற்சிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். பழைய நினைவுகளால் மனதில் குழப்பம் உண்டாகும். மறைமுகமான அணுகுமுறையால் நன்மை அடைவீர்கள். இன்றைய நாள் உறுதி மேம்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு நண்பர்களுக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. வாகனம் தொடர்பான விரயங்கள் நேரிடலாம். ரகசியமான முதலீடுகள் குறித்து எண்ணம் அதிகரிக்கும். வேலையாட்களிடம் விட்டு கொடுத்து செயல்படுவது நல்லது. பணி நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் பக்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மற்றவர்களின் முன்னேற்றத்திற்கு உதவியாக இருப்பீர்கள். வீடு மாற்றம் குறித்து செயல்பாடுகளில் பொறுமையை கையாளுவது நல்லது. இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.